தலித்துகளை பாதிக்கப்பட்ட யாராவது வந்திருக்காங்களா? இவ்வளவு அடிச்சிருக்கிறாங்களே, யாராவது எந்த கட்சியாவது வந்திருக்கிறா? அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வந்திருக்கு, காங்கிரஸ் வந்திருக்கானா, திமுக வந்திருக்கா, அதிமுக வந்திருக்கா, எந்த கட்சி வந்திருக்கிறா? யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த களத்தில் நிற்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். நீ எந்த கட்சியை வேணாலும் இரு, உனக்கும் சேர்ந்து போராடுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் சொல்றாங்க, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் வந்திருக்கிறாங்க, வேற யார் வரல, வேற யார் வருவா? இந்த மக்களுக்கு நாதி யாரு? நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழரை விட்டா யாரு? விடுதலை சிறுத்தைகளை விட்டா வேற யார் இருக்கிறாங்க? நீ எந்த கட்சியில இரு, ஆனால் உனக்கும் சேர்ந்து பாதுகாக்கின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை இன்னைக்கு காவல்துறை அடிக்கிறாங்க. NIA ஒன்னு சட்ட திருத்தம் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தார்கள். நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய சட்ட திருத்தம். அப்படி சட்ட திருத்தம் கொண்டு வரும் பொழுது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த சட்டத்திற்கு எதிராக பேசினார்கள், அந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்தார்கள். என்ன சட்டம் அது? எதுக்காக? NIA வந்தால் தமிழ்நாடு காவல்துறையினுடைய அல்லது மாநிலத்தினுடைய காவல்துறையுடைய அதிகாரம் பறிக்கப்படும். அப்படின்னா காவல்துறைக்கும் சேர்த்து போராடுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகளுக்கு யாரும் இல்ல, யாருமே இல்ல. அப்படி ஒவ்வொரு அணு அணுவாக, ஒவ்வொரு சட்டம் சட்டமாக இன்றைக்கு இந்தியாவை, தமிழ்நாட்டை பாதுகாக்கின்ற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கு. ஒரு நீதிக்கான ஒரு போராட்டம், சமூக நீதிக்கான ஒரு போராட்டம், வழிபாட்டு உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம், வழிபாட்டு உரிமைக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம். மேல்பாதியில பிரச்சனையானாலும் விடுதலை சிறுத்தைகள் நிற்போம். எந்த ஊர்ல பிரச்சனையானாலும் விடுதலை சிறுத்தைகள் நாம் நின்று கொண்டு இருக்கின்றோம். ஆகவே காவல்துறையுடைய இந்த காட்டுமிராண்டித்தனத்தை, இந்த ரவுடித்தனத்தை கண்டித்து இந்த நடக்கின்ற இந்த போராட்டத்தின் மூலமாக நாம் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை, வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். வழக்குகளை திரும்ப பெறணும். இன்னைக்கு போகும்போது விடி அதை இப்ப வர வந்து போலீஸ் வந்து தேடுறான். இப்ப வர ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நாங்க போகும் பொழுது முகாம் செயலாளர், அவர் பேர் என்ன பேரு? சின்ன கண்ணு, அவர் வந்து என்னை போலீஸ் விரட்டுறாங்க, போலீஸ் விரட்டுறாங்க அப்படின்றாங்க. இப்ப வர, நேத்து வர எப்ப நீங்க வந்து அவ்வளவு மோசமா நடத்தி இருக்கிறாங்க, அவ்வளவு வந்து கல்லெடுத்து எரிஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவு வன்முறையை தூண்டி இருக்கிறாங்க, வன்முறையை திட்டமிட்டு நடத்தி இருக்கிறாங்க. அந்த பகுதியில அவர்கள் தெருவுக்குள்ள நீங்க போக முடியல, அவர்களை யாரையும் நீங்க கைது செய்யல, யாரையும் நீங்க வழக்கு பதிவு செஞ்ச முதல் அக்யூஸ்ட் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒன்றிய செயலாளரை நீங்க கைது செய்யல, இப்ப வரை நீங்க கைது செய்யலையே. சேலம் மாவட்டம் முழுக்க இம்மாதிரியான வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. பணரோசன் ஒரு தம்பி, ஒரு தோழர் நாமக்கல் மாவட்டத்தில், அவரை வந்து நீங்க வந்து வழிமறிச்சு வெட்டிடுறாங்க. அவர் டாஸ்மாக்ல பணி செய்யறவர். அவரை வந்து நீங்க வந்து இன்னைக்கு மருத்துவமனையில இருக்கிறாரு, அந்த குற்றவாளி யாரும் கைது செய்யல.
Salem மாவட்டம் முழுக்க இம்மாதிரியான வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சாதி வெறியர்களுக்கு பாதுகாக்கக்கூடிய காவல்துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, சமூக நீதி அரசாக, சமூக நீதியுடைய அடையாளமாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சொன்னதை போல, இந்த செயல் நீங்க கோயிலுக்குள்ள உள்ள விடாத, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது, இது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுக்கக்கூடிய சவால் அல்ல, அது அரசுக்கு விடுக்கக்கூடிய சவால், காவல்துறைக்கு விடுக்கக்கூடிய சவால். சட்டத்தின் அடிப்படையில் நீங்க வந்து கோயிலுக்குள்ள போகலாம் அப்படிங்கறத அவங்க மீறுறாங்க. அப்ப நீங்க உடனே கைது செய்ய வேண்டியது அவர்களை தான். ஆனால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது காவல்துறை. காக்கி சட்டை போட்ட ரவுடிகளாக, ரவுடி கும்பலாக இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மாறிக்கொண்டிருக்கிற சேலம் மாவட்டத்துக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். இதே போல நாங்க வந்து மேடை போட்டு பேசிட்டே இருக்க முடியாது. deevattipatti-யில் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மட்டுமல்ல, நீங்க வந்து அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடிக்கின்ற முழக்கம் நடைமுறைப்படுத்தப்படும். சும்மா நாங்க ஏதோ பேசிட்டு போறோம் இல்ல. எங்களுடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு கட்டுக்கோப்பாடு எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கட்டுக்கோப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர் தலைமையில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதில் தலையிட்டு அந்த சாதியவாதிகளை நீங்கள் கைது செய்ய வேண்டும், கைது செய்யப்பட்ட அப்பாவிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த போராட்டம் வெல்லும் வெல்லும், நமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் இந்த போராட்டத்தை தொடர்வோம் தொடர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.